இந்த வீடு தாங்க.
என்ன இந்த வீடா ஜெகநாதன் வீடு? பேஷ் பேஷ் பேஷ், ரொம்ப நாகரிகமா இருக்காங்க போல இருக்கு. ஏய் ஏய், என்னப்பா அது மேல எல்லாம் குப்பை விடுறது, வரவேற்பே நல்லா இல்லையே.
நிறுத்தியா நிறுத்தியா.
தெருவில் யார் போறாங்க வர்றாங்கன்னு பார்த்து தண்ணி ஊத்துறதுல.
ஐயோ பாவம், தலை தோட்டிக்க.
என்னப்பா என் மேல தண்ணி ஊத்துனதுக்கு நீ ரொம்ப வருத்தப்படுறிய? சே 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 சே, இனிமே நீ இங்க நிக்காத, இந்த வாய்க்க நடைய கட்டு, நான் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சார்
யார்
சார், என்னடா அது ஆளக்கான சவுண்டு மட்டும் வருதே.
யார்
சார்,
யார்? என்ன இது?
சங்கிலி கிளி போட்டு கட்டளை போல இருக்கு. ஏப்பா இந்த பாரு, நீ போய் இந்த வீட்டு எஜமான கூட்டு வா.
ஐயா அவர்கள் மன்னிக்கணும், இந்த வீட்டுல எஜமான் கிடையாது, எஜமானி மட்டும்தான்.
ஏன் என்ன இந்த வீட்டுல எஜமான் கிடையாது, எஜமானியா? ஏய், இந்த வீட்டுக்கு நீ எப்ப வேலைக்கு வந்த?
இது என்ன அதை விட மட்டமான கேள்வியா இருக்குதே.
ஏன் பின்ன என்னப்பா இந்த வீட்டு எஜமான தெரியாதுங்கிற?
நான் இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தேனா? ஓஹோ, நீ அப்படி போறியா?
ஏ, நான் எப்படியும் போல இப்படித்தான் வந்திருக்கேன்.
இது ரொம்ப ரகசியமா சொல்ல வேண்டிய விஷயம்.
என்ன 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 ரகசியமா? எப்பா எப்பா சொல்லிடப்பா, நான் இப்பதான் புதுசா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்.
இந்த வீட்டு எஜமானே நான் தான்.
என்ன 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 நீங்களா நீங்களா? சார், உங்களை இந்த வீட்டு வேலைக்காரன்னு தப்பா நினைச்சிட்டேன் சார்.
நீ இப்பதானே என்ன வேலைக்காரன்னு சொன்ன.
ஆமா.
நான் ரொம்ப நாளா அந்த வீட்டுல அந்த நிலைமையில தானே இருக்கிறேன்.
ஓஹோ, நீங்க தான் இந்த வீட்டு முதலாளி ஜெகநாத்தமா?
ஆமா ஆமா ஆமா, நான் தான் இந்த வீட்டு முதலாளி ஜெகன் நாத்தம்.
ஓ
தம்பி, நீ யாரு?
நான் வந்துங்க, நீங்க இந்த பேப்பர்ல
நின்னு சொல்லு, நின்னு சொல்லு.
ஒண்ணு இல்ல, இந்த பேப்பர்ல வாத்தியார் வேணும்னு ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தீங்கல்ல?
வேணும்னு ஏய் எழுந்துருப்பா, எழுந்துருப்பா.
ஏன் ஏன்
வாத்தியாரே இன்னும் வரல, அதுக்குள்ளார பொட்டி படுக்க எடுத்துக்கிட்டு நீ படிக்க வந்துட்டியாக்கும்.
ஏன் நான் ஒண்ணும் படிக்க வரலையா, நான் தான் வாத்தியார். என் பேரு நித்யானந்தம்.
நீதானா அது?
ஆமா ஆமா.
நான் பல்படி வைக்கிற பையன் நினைச்சேன். வாத்தியாருன்னா தலப்பாவை சுத்திக்கிட்டு கோட்டை போட்டுக்கிட்டு குண்டாந்தடியை கையில தூக்கிட்டு வருவாரு, எங்க காணும்னு பார்த்தேன்.
குண்டாந்தடியா?
அந்த பந்தாவை சொன்னேன். தம்பி, என்ன மேலெல்லாம் நனைஞ்சிருக்கு, வெளியில மழை பெய்யுதா?
ஓ ஆமா, உங்க வீட்டு மாடியில இருந்து என் தலைக்கு மட்டும் மழை பெஞ்சது.
ஐயா, யாரோ தெரியாம தண்ணியை ஊத்தி இருப்பாங்க.
ஆமா ஆமா, தெரியாம ஊத்துனால தான் குறிப்பா என் தலையில ஊத்திருக்காங்க.
சரி சரி, அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. உட்கார் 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 தம்பி, உட்கார் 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 தம்பி.
எங்க கேள்வியா?
அட மேல உட்காரியா?
அதான் கேட்டேன் நானு.
அதே நீ
சார் சும்மா மேல உட்காருங்க, பரவாயில்ல உட்காருங்க.
அது காலை வேற வேற ஒண்ணும் இல்ல. புஷ்பா,
சரி சரி, என்னங்க?
நான் குழந்தைய கூப்பிட்டேன்.
ஓ அதானே.
உட்கார் உட்கார்.
அப்பா,
தம்பி, இதுதான் என் மக, பேரு புஷ்பா.
ஓஹோ, பேஷ் பேஷ்
நீ பாடம் சொல்லி கொடுக்க போறது இதுக்குத்தான்.
பேஷ்.
அம்மா, உனக்கு இன்னையிலேருந்து இவர் தான் வாத்தியார், இவர்கிட்ட தான் நீ பாடம் சொல்லிக்க போற. வணக்கம் பண்ணிக்க.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னப்பா இது, வாத்தியார் நனைஞ்சிருக்கிறாரே?
அதான் அவருக்கு எப்போதுமே கொஞ்சம் ஈரமான மனசு, அது கோட்டு வரையும் நனைஞ்சு போச்சுது. ஆமா, அது இருக்கட்டும், யாரம்மா மேல இருந்து கீழே தண்ணியை கொட்டினது? கீழே வந்து கொட்ட முடியலையாமா? உங்க அம்மா தானே கொட்டுனா? உங்க அம்மா தானே?
இல்லப்பா, நான் தான் தெருவோரமா சாக்கடைய பார்த்து தான் தண்ணி கொட்டினேன்.
சரிதாம்போ, எல்லாம் உன் வேலை தானா? உனக்கு வர வர சோம்பேறித்தனம் ஜாஸ்தி ஆகி போச்சுது.
என்னங்க என்னங்க என்னங்க, இதை பாருங்க, சும்மா அனாவசியமா கோச்சிக்காதீங்க. உங்க பொண்ணு தானே என் மேல தண்ணி கொட்டிச்சு, பரவாயில்லைங்க.
சரி சரி, இந்த வாத்தியாரை கூட்டிட்டு போய் அவருக்காக ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க பாரு, அங்க கொண்டு போய் விட்டுட்டு அவருக்கு வேணுங்கிற வசதி செய்துட்டு வா. போ போமா, போங்க போங்க.
சரிதான்ப்பா. வாங்க மாஸ்டர், இதுதான் இனிமே உங்க வீடு.
ஓ ஐ சி, இதுதான் என் வீடா?
இடம் பிடிச்சிருக்கா மாஸ்டர்?
ஓ பிரமாதம் பிரமாதம். Wonderful house, wonderful house.
Master, இங்க காத்து ஜில்லுன்னு வரும்.
ஓ வரட்டுமே, எனக்கு ஒன்றும் அப்செக்ஷன் கிடையாது, தாராளமா வரட்டும்.
மாஸ்டர், நீங்க குளிக்கணும்னா தோட்டத்துல கிணறு இருக்கு.
குளிக்கணும்னா தானே, அப்ப பாத்துக்கிட்டா போச்சு.
மாஸ்டர், ஏன் என்னதெல்லாம் சுமந்துட்டு இருக்கீங்க?
ஓ ஆமா, எதுக்கா என்ன சுமந்துட்டு இருக்கேன்? வச்சில்லாம பேசாம இல்ல. I am very sorry.
Master, நான் வரேன்.
ஓய் ஓய் மிஸ் அம்மா.
அம்மாவா?
Oh I am very sorry, very sorry. அதாவது எனக்கு உங்க பேரு மறந்து போச்சு.
என் பேரு Pushpa.
Yes yes yes, Pushpa Pushpa, thank you Pushpa.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
கூப்பிட்டேனா? ஆமா, எதுக்கு கூப்பிட்டேன்? நம்ம சாப்பாட்டு விஷயமா ஒன்னும் சொல்லலையே.
சாப்பாடு தானே, வீட்டுல இருந்து வேளா வேலைக்கு தானா வந்து சேர்ந்துரும்.
Yes, very good very good. அப்ப நீங்க போலாம்.
மாஸ்டர், உங்க மனைவியை எப்ப கூட்டிட்டு வர போறீங்க?
கல்யாணம் ஆனப்புறம் கூட்டு வருவேன். ஏ
அப்போ இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா?
எஸ் எஸ், இன்னும் ஒரு தடவை கூட கல்யாணம் ஆகல.
ஓ சரி,
அம்மா வந்து எனக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் தேவை, அதனால நீங்க.
தாராளமா எடுத்துங்க.
பெரிய வாயாடி போல இருக்கே.
என்னப்பா சாய்ராம் சேட், வணக்கம்.
அரே சங்கர், சௌக்கியம் செய்யறான்.
சௌக்கியம் செய்யறான். நான் சௌக்கியமா இருந்தா உன்கிட்ட ஏன் வர்றேன்? சரி சரி, எனக்கு அவசரமா 30 ரூபாய் வேணும், கொடு.
யாரே நம்ம கையிலே பணம் கடன் கேட்கிறான், நம்மளுக்கே நிம்மல் அதிகாரம் செய்யறான்.
நான் சும்மா கொடுக்குறேன், நான் சம்பாதிச்சா திருப்பி வாங்கிக்க மாட்டேன்.
அரே நிம்மல் எப்போ சம்பாதிக்கிறான், எப்போ நம்மளுக்கு திருப்பி தரான்? நிம்மல் மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இல்லையே சங்கர்.
நம்பிக்கை இல்லாட்டி கவலை இல்லை, நீ முதல்ல பணத்தை கொடு.
சங்கர், இந்த அடாபுடி பேரம் எல்லாம் நம்ம கையிலே வேண்டாம். நிம்மல் கணக்கு மேலே 170 ரூபாய் இருக்கான், இப்போது 30 ரூபாய் தரான். நிம்மல் நமக்கு 200 ரூபாய் மொத்தம் கொடுக்குறான்.
சரி சரி, கொடு தொலை.
ஆனா சங்கர், ஒரு விஷயம்.
என்ன?
நிம்மல் தோட்டம் வீடு இருக்குல்ல, அது நம்ம பேருக்கு அடமானமா எழுதி தரான்.
என்னது?
என்ன சங்கர் இப்படி கோபம் செய்யறான்? நிம்மளுக்கு சாய்ராம் சேட் மோசம் செய்யறான் இல்ல? நிம்மல் கையிலே பணம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொடு, சாய்ராம் சேட் வாங்கிக்கிறான்.
சரி சரி, எதையாவது எழுதிட்டு பணத்தை கொடு.
நிம்மல் அடமான பத்திரம் நம்ம கை மேலே ரெடிமேட்ல இருக்கும்.
என்ன அது ஓம்பாட்டுக்கு எழுதி வச்சிருக்க?
கியா எழுதுறான் சங்கர்?
நீ திமிங்கலமாச்சே, என்னென்ன எழுதி வச்சிருக்கிறியோ?
இங்கே இங்கே கையெழுத்து போடணும். 30 ரூபாய். திருப்தி?
திருப்பதி.
அத்தை, இப்ப உடம்பு எப்படி இருக்கு?
உடம்புக்கு ஒண்ணும் இல்லைம்மா, என் மனசுதான் அடிக்கடி சஞ்சலப்படுது. உனக்கு தெரியுமே பாரு, என் மக எவ்வளவோ நல்லவ, தங்கமான குணம் படைச்சவ. ஆனா நான் என்ன பாவம் செஞ்சேனோ தெரியல, அவன் குடிக்காரனா இருக்கான். அது நினைச்சுதான் என் மனசு வேதனைப்படுது.
வருத்தப்படாதீங்க அத்தை, சங்கர் சீக்கிரமா அந்த பாழும் பழக்கத்தை விட்டுடுவாரு.
அந்த நல்ல நாள் நான் சாவதற்கு முன்ன வருமா பாரு.
அத்தை, சங்கர் இப்ப எங்க போயிருக்காரு?
எனக்கு மருந்து வாங்கி வர போயிருக்கான் பாரு. அவனுக்கு என் மேல அளவு கடந்த பிரியம். அவன் என்ன தப்பு செஞ்சாலும் அம்மான்னு என்ன ஆசையோடு அவன் கூப்பிடுற போது நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன் பாரு, எல்லாத்தையும் மறந்துடுறேன். நீ வேணும்னா பாரு, கண்டிப்பா அவன் எனக்கு மருந்து வாங்கிட்டு வருவான்.
ஆமா, உடஞ்சிடுச்சுமா, எல்லாமே உடஞ்சு போச்சுமா. என் மேல தப்பு இல்லம்மா, நான் எவ்வளவு ஜாக்கிரதையா கொண்டாந்துமா. இதெல்லாம் பார்த்த என்ன நீ என்ன முறைச்சு பார்க்குற? ஏன் மேல தப்பு? ஆமா ஆமா அம்மா, இந்த மருந்து குடிக்கலன்னா உடம்பு கொலாகாது இல்லம்மா. நான் கஷ்டப்பட்டு மருந்து வாங்கிட்டு வந்தம்மா, அது கீழே விழுந்து உடஞ்சி போச்சும்மா.
போகட்டண்டா கண்ணு.
இனிமே எனக்கு யாரும்மா கடன் கொடுப்பா? கடவுளே கடவுளே, மருந்து இல்லாம எங்க அம்மாவை காப்பாத்து. எங்க அம்மா இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லை.
நீ ஒரு மனுஷனா? மனித இதயமே இல்லாத ஒரு மரக்கட்டை, மனசாட்சியே இல்லாத கொடுமைக்காரன். இந்த தாயினுடைய ஒரு துளி கண்ணீர் இந்த மண் மீது விழுந்தா நீ வாழ மாட்டே சங்கர், வாழவே மாட்டே.